டேஸ்ட்டு இளநீ தண்ணி மாதிரி இருக்கும்.
இளநீ தண்ணியாட்டு இருக்குங்கிறாங்களா?
நோய் எதுவுமே வராதுண்ணே.
சரிங்க.
நல்லா இருக்கும் இந்த தண்ணி.
இந்த ஊர்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த ஊர்ல வந்து குடியிருந்துக்கிறேன் அந்த தண்ணிக்காண்டி.
அது சும்மா ஒரு அடி கூட வராது.
ஒரு அடி கூட வராதா?
வராது. தண்ணி ஃபுல்லாக ஃபுல்லாக எந்த நேரமும் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும்.
என்னங்க சொல்றீங்க? பா. இந்த மலைக்கு அடியில் ஊத்துலாம் எடுக்கிறாங்கல்ல, சும்மா ஒரு 2 அடியில் தண்ணி இந்த மாதிரிலாம், அது எங்கங்கண்ணா?
அது இந்த முறிமலை தலைவுலேயும் ஒன்று இருக்குது. அதே லாஸ்ட்டில் ஒன்று இருக்குது.
இது நீங்கள் சொல்கிற இடம் இங்கே இருக்குங்களா?
ஆமாம்.
ஓகே.
இந்த இடத்துல ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது. இந்த இடத்துல ஒரு 3 இடம் 4 இடம் செஞ்சுக்கலாம், தண்ணி எடுக்கலாம்.
மொத்தமாக இந்த பகுதியில் இந்த மாதிரி ஊற்று வர மாதிரியான இடங்கள் எங்கே இருக்குங்க?
இதே வந்து முறிமலை தளவு அங்கே பெரிய தோப்புண்டு ஒரு இடம்.
அங்கே.
அங்கே இருக்குது.
இது எப்படிங்கண்ணா எல்லா காலங்களும் வெயில் காலம் மழை காலம் எல்லா தண்ணியும் வத்தாது?
எல்லா காலமும் ஒன்று உண்டு. தாய் வத்தாது.
எவ்வளோ அடியில் தண்ணி வருங்கண்ணா?
அது சும்மா ஒரு அடி கூட வராது.
ஒரு அடி கூட வராதா?
வராது. தண்ணி ஃபுல்லாக ஃபுல்லாக எந்த நேரமும் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும்.
என்னங்க சொல்கிறீங்க? பா, தண்ணி எப்படி இருக்குங்கண்ணா?
டேஸ்ட்டு இளநீ தண்ணி மாதிரி இருக்கும்.
இளநீ தண்ணியாட்டு இருக்குங்கிறாங்களா? நீங்கள் சொல்லும் போதே அதை நம்ம குடிச்சு பார்க்கணுங்கிற ஒரு இது இருக்கு.
இல்லை, இங்கேருந்து தண்ணியை வந்து சில பேர் எடுத்து போய் குடிக்கிறாங்க. ஆனால் அதிகம் வச்சா வெளியில் கொண்டு போக முடியாது.
கொண்டு போக முடியாது.
ஆ.
அம்மா இப்போ எங்கே அங்கே தான் தண்ணி எடுக்க போகிறீங்களா?
ஆமாப்பா.
எல்லாம் மக்கள், ஊர் மக்கள் எல்லாம் இங்கே தான் தண்ணி எடுப்பீங்க.
எல்லாமே தண்ணி குடிக்கணும்டா இங்கே தான் மக்கள்.
இப்போ இங்கே உங்களுக்கு பைப்பில் தண்ணி வரும்ல?
பைப்பு தண்ணி நல்லா இல்லைல்ல?
நல்லா, அதனால இப்போ இந்த தண்ணி தான் எல்லாம் யூஸ் பண்ணுறீங்க.
இந்த தண்ணி தான் யூஸ் பண்ணுவோம்.
பா, அப்படி அவ்வளோ சுவையாக இருக்கு இது?
ஆமாப்பா. தண்ணி பூரா இந்தா அங்கே குளிக்கிறாங்களா, அதனால இந்த தண்ணியை நாங்கள் குடிக்கவே மாட்டோம்.
என்னவா சொல்கிறீங்க, அதிசயமாக இருக்கு. ஆ ஆ ஆ
எங்கே வேலைக்கு போனாலும் கூட இந்த தண்ணியை தான் கொண்டு போவோம்.
அப்படியா?
ம்.
வருஷத்துல எல்லா நாளும் இருக்குங்களா?
எல்லா நாளுமே இருக்கும். எல்லா நாளும் இருக்கிற ஊற்று அந்த ஒரு அங்கே இருக்குது.
அங்கே?
ம், அங்கே இருக்குது.
ஆ ஆ.
இதில் தான் மோந்து குடிப்போம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊத்துக்கு போகிறதுக்கு முன்னாலே வந்து செருப்பு எல்லாத்தையுமே கழட்டி விட்டுட்டு போயிடுவாங்களாம். அது பாரம்பரியமாக காலங்காலமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலணிகளை வந்து இங்கே கழட்டி விட்டுட்டு போகிறதா சொல்கிறாங்க. இப்போ நம்ம கழட்டி விட்டுட்டு நம்ம அங்கே போய் பார்க்கலாம். இந்த மலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ வந்து பெரிய ஒரு ஃபாரஸ்ட்டு, அடர்ந்த காடு அந்த மாதிரிலாம் இருக்காது. ஒரு பாறையை வந்து அப்படியே நட்டு வச்சா எப்படி மொழு மொழுன்னு இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா. ஓ, ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே இந்த மாதிரி குழி வெட்டி வச்சிருவீங்க.
உடம்பா. ம்.
இதில் வந்து ஊற்று தண்ணி வந்துடும்.
ஆமாம்.
இப்போ அங்கே பாருங்க, கண்ணாடியாக இருக்குது தண்ணி.
ம், எப்படி இருக்குன்னு பார்த்தியா? ம், கண்ணாடி மாதிரி தண்ணி.
பா, பயங்கரம். இங்கே வேற இங்கே எத்தனை ஊத்துமா இருக்கு?
இந்த இங்கன ஒரு ஊற்று இருக்குது, இங்கன ஒரு ஊற்று இருக்குது, இந்த ஒரு ஊற்று இருக்குது.
இந்த அந்த இருக்கு பாரு, அங்கனக்குள்ள
அங்கே ஒன்று இருக்கு.
ஊற்று நிறையா இருக்குது.
அங்கே இருக்கு. இந்த கம்மா உள்ள போனோன்னே
ஆ,
ஆமாம், தண்ணி இந்த கம்மா வத்திருச்சுன்னா வடக்கு தெற்க போய் மோக்கும்.
அங்கே போய் மோப்போம். ஆ, தெக்க போய் மோந்துரும்.
எவ்வளோ அடி தோண்டுனா தண்ணி வருங்க?
அது 4 அடி
ஒரு 3 அடி 4 அடிக்குள்ள.
3 அடி 4 அடி. ஆ,
இல்லைண்டா ஒரு 5 அடிக்கல.
மோக்க மோக்க வத்தாது.
ஒரு ஆள் ஒரு 5.5 அடி 6 அடி அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
மோக்க மோக்க வத்தாது சாமி.
அதுக்கு மேலே தோண்ட முடியாது.
அது அது பத்தாது.
தண்ணி மொக்க மொக்க வத்தாது.
ஆமாம், இந்த தண்ணிக்காண்டி இந்த ஊரில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த ஊரில் வந்து குடியிருந்துக்கிறேன். அந்த தண்ணிக்காண்டி இந்த மெட்ராஸ்லாம் பொறிச்சு இந்த தண்ணி.
மெட்ராஸா?
சாமியாக்கு வருவாங்க. சாமியாக்கு வந்துட்டு தண்ணியை பார்த்துட்டு மறுவட்டம் சாமியாக்கு வந்தாங்கன்னா கேனில் வந்து தமிழ கேனில்
தம்முல மோந்துக்கிட்டு போயிடுவாங்க.
இங்க இருந்து தண்ணி சென்னை கூட கொண்டு போறாங்க.
கொண்டு போயிருக்காங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையிலேயே.
ஓ,
போய் கொடுங்க.
பரவாயில்ல. அப்ப தண்ணிக்கு பஞ்சம் இல்ல.
தண்ணிக்கு எங்கள் ஊரில் தண்ணிக்கு பஞ்சம் இல்லை. தண்ணிக்கு பஞ்சம் இருந்துச்சுன்னு வச்சுக்க, இந்த ஓட்டு கேட்க வர்றவங்க வர முடியாது.
வர முடியாது.
தண்ணி எங்களுக்கு ஆமாப்பா.
தண்ணி ஆனா நல்லா அந்த அளவுக்கு ஊத்துருது.
பார்க்கையில துணியுண்டாத்தே இருக்குது. மோக்க மோக்க வத்தாது, இப்படித்தான் மோந்துக்கிட்டு இருப்போம்.
மோக்க மோக்க வராதுங்களா? என்னம்மா சொல்றீங்க?
தண்ணி குறையாது.
குறையாதுப்பா.
தண்ணி குறையாம மோக்க மோக்க அது வாட்டுக்கு கிடந்தது மாதிரியாவே தான் கிடக்கும்.
பரவாயில்ல. இந்த மாதிரி பக்கத்து ஊர்லயும் இந்த மாதிரி இருக்குங்களா?
பக்கத்து ஊர் இதே மாதிரி பக்கத்து ஊர்ல எங்கனையும் இல்லை.
எங்கேயும் இல்ல. உங்க ஊர் தான் கொடுத்து வச்சுவீங்க நீங்களாம்.
Vellimalaipatti மாத்திரந்தே.
உங்களுடைய அப்பா அம்மா எல்லாம் இங்கதான்.
இந்த ஊர் உருவாகுனதுலேருந்து இங்கே தான் தண்ணி எடுக்கும்.
தண்ணி எப்பவுமே வத்தாதுங்கிறாங்க, உண்மைங்களா?
எப்போ இதில் வத்திரும், அங்கே வத்தாது.
அங்க வத்தாது. வெய்ய காலம் என்ன வெய்ய காய்ச்ச காலமா இருந்தாலும் தண்ணி வரும்.
தண்ணி வரும். தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும்.